2015 டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியான டூரிங் டாக்கீஸ் அப்படின்ற படத்தின் மூலமாக தான் சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க நடிகை gayatri rema. இவங்க நயன்தாரா நடிப்பில் வெளியான டோரா அப்படின்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அப்புறமா இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடியே அவங்க ஃபேமஸ் தான். எப்படின்னா ஜீ தமிழில் ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு அப்புறமா சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்க நிறைய சினிமா, வெப் சீரிஸ் இது எல்லாத்துலேயும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா குட்டி குட்டி ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரீசெண்டாக வெளியான பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடித்த வா வரலாம் வா படத்தில் நடிச்சிருந்தாங்க. சினிமாவில் இவங்க பெருசாக ஷைன் ஆகாமல் போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டதுக்கு, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன், அதுதான் காரணம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நடிக்க சொன்னால் ஓகே, படுக்க சொன்னால் எப்படி பாஸ் அப்படின்னு சில கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. ரீசெண்டாக அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வராங்க. அதில் தான் சில விஷயங்களும் வெளியே வருது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிந்து மாதவியை வச்சு ஒரு பிரபல இயக்குனர் எடுத்த படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் அந்த படத்தில் ஹீரோயினா நடிக்க இருந்ததாகவும், அதுக்கப்புறமா டேரக்டர் கூட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்னோட பின்னாடி அசிங்கமாக தொடுறாரு. நான் கண்டினியூஸாக நோட் பண்றேன், அது வேணும்னே பண்றதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உடனே எனக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. நான் உடனே கையை எடுங்க சார், உங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு உங்களை ஓங்கி அரைஞ்சா உங்களுக்கு அசிங்கமாயிடும் அப்படின்னு கண்டபடிக்கு திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லாமே எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு கோவமா சொன்னதுக்கு அப்புறமா அந்த டேரக்டர் சொன்னாராம், எனக்கு உன்னை பார்த்ததுமே மூடாயிடுச்சு அப்படின்னு பச்சையா பேசியிருக்காங்க. அதை ஓப்பனா இவங்களும் இன்டர்வியூல சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயத்த நிறைய ஹீரோயின் சொல்லியிருக்காங்க. இது காயத்ரி சொல்றது ஒன்றும் புதுசு இல்லை. பட் நான் எல்லா வீடியோலையும் ஒரு விஷயத்த சொல்லுவேன், எல்லா ஹீரோயின்ஸும் இவ்வளவு தைரியமா அங்க நடந்த விஷயத்த அப்படியே சொல்றாங்க. பட் ஏன் ஒருத்தங்க கூட அந்த டைரக்டரோட பெயரையோ இல்லை ப்ரொடியூசரோட பெயரையோ இல்லை மேனேஜரோட பெயரையோ சொல்ல மாட்டாங்கன்னு தான் எனக்கு புரியல. அட்லீஸ்ட் ஒருத்தங்களாவது சொல்லலாம். இப்போ காயத்ரி சொல்றாங்க, இனிமே எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான், என்னோட சினிமா வாழ்க்கை இனிமே இருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ கிட்டத்தட்ட அவங்களுக்கும் தெரியுது ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு. அப்போ அட்லீஸ்ட் அவங்க பேரையாச்சும் தைரியமா சொல்லலாமே. நம்ம எல்லாருக்குமே தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியும், எஸ் நயன்தாரா. நயன்தாராக்கே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆரம்ப காலத்துல இருந்து ரீசெண்டாக கூட வந்துட்டு தான் இருக்கும். பட் அவங்களாலேயே எதுவும் பண்ண முடியல. அவங்களும் வாய் திறந்து இதுவரை யாரோட பேரையும் சொல்லலை. அதே மாதிரி வரலட்சுமிக்கும் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. சரத்குமார் எவ்வளோ பெரிய ஸ்டார், ஆல்ரெடி அவர் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர். அவரோட பொண்ணுக்கே இந்த மாதிரி நிலைமை வருது அப்படின்னா புதுசாக வர எங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு காயத்ரி ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. எஸ், இந்த மாதிரி நடக்கிறது பெரிய அநியாயம் தான். பட் இதை கிட்டத்தட்ட 40-50 வருஷமா சொல்லிக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க. எந்த ஒரு ஆக்ஷனும் யாருமே எடுத்த மாதிரி இல்லை. யாராச்சும் ஒரு ஆளாச்சும் தைரியமா வெளியே பேரை சொன்னா இந்த மீடியாவோ இல்லை தமிழ் திரைத்துறை சங்கமோ ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். அவங்க இன்டர்வியூல இன்னொரு விஷயத்த போல்டா சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு இயற்கையாகவே பீரியட்ஸ் வரும். அந்த 4 நாட்கள் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுவும் சினிமா ஷூட்டிங்ல பாலைவனத்துல இறக்கி விட்டுட்டா பாத்ரூம்க்கு அங்க அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏன்னா எந்த ஒரு ஏற்பாடும் எங்களை மாதிரி சைடு ஆர்டிஸ்ட்டுக்கு செஞ்சு தர மாட்டாங்க.
அட்லீஸ்ட் ஹீரோயின்ஸோட கேரவனையாவது பயன்படுத்தலாம் அப்படின்னா அதுக்கும் அனுமதிக்க மாட்டாங்க. இப்படிதான் ஒரு வாட்டி ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு ஷூட்டிங்ல இருந்தேன். அப்போ எனக்கு திடீர்னு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. மேனேஜர் கிட்ட போய் பாத்ரூம் வசதி இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி பக்கத்தில் தான் என்னோட வீடு, நான் போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு உடனடியாக அந்த டேரக்டர் ஹீரோயினோட கேரவனை யூஸ் பண்ணிக்கிங்களே அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். நானும் சரி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு வேற வழி இல்லையே அப்படின்னு கேரவனோட பாத்ரூமுக்கு போய் நாப்கின் சேஞ்ச் பண்ணிட்டேன். உடனே அங்க இருந்த ஹீரோயினோட அம்மா ஓடி வந்து எப்படி கண்டவங்களை எல்லாம் என் பொண்ணோட கேரவனுக்குள்ள அலோவ் பண்ணுவீங்க அப்படின்னு சண்டை போட்டு என்ன வெளியே தள்ளிட்டாங்க. அதை என்னோட லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். இந்த மாதிரி சினிமாக்குள்ள புதுசா வரக்கூடிய இளம் பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு gayatri rema வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஒரு படம் எடுக்க போறோம் அப்படின்னா ஹீரோ ஹீரோயின்ஸ் இல்ல சில முன்னணி நடிகர்களுக்கு மட்டும்தான் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. என்ன மாதிரி சைடு ஆர்டிஸ்டோ இல்ல கொஞ்ச நேரம் நடிக்கிறவங்களுக்கோ எந்த ஒரு வசதியுமே கிடைக்கிறது இல்ல. அங்க நாங்க கீழே தான் படுத்து தூங்குற அளவுக்கு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை ஓப்பனா தைரியமா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.